ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, செந்தில் பாலாஜி செயல் வீரர், அவரை சிறையில் அடைத்தான்னு சொல்றாரு. அந்த செயல் வீரர் பேசிய காட்சி எல்இடியில் பாருங்க எப்படி பேச.
மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
திரு செந்தில் பாலாஜி அவர் பேசுறத கேளுங்க.
புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகுச்சா அது பதவி, மத்தவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மத்தவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மத்தவங்கன்னா அது தக்காளி சட்னி.
தலைவர் எப்படி பேசுறாரு, செயல் வீரர் எப்படி பேசுறாரு. இதுதான் திமுக. என்ன அண்ணா திமுக இருந்து அவர் ஊழல்வாதி, திமுக போனா புனிதமாயிடுறார். 10 ரூபா பாலாஜா, அது நீங்க பேர் வச்சுட்டீங்க, அருமையான பேரு, பொருத்தமான பேரு. திமுகவுக்கும் இந்த மின் தடைக்கும் நிறைய நெருக்கம் உண்டு. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மின்தடை ஏற்படும், பவர் கட்டு வரும். வீட்டு மக்களுடைய சிந்தனை தான் இன்றைய முதலமைச்சருக்கு எப்பொழுதும் நினைவிலே இருக்கிறது. நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. இதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓட்ட சட்டியா இருந்தாலும் கொள்ளுக்கட்டை வெந்தால் சரி, அப்படித்தான் ஸ்டாலின் நினைக்கிறார் என்பதை ஆட்சி நடத்தி வரும் ஸ்டாலின் தனது குடும்ப நலனுக்காக மட்டுமே ஆட்சி செய்கின்ற காட்சியை இன்றைய தினம் பார்க்கிறோம். திமுகவில் நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த ஆடியோல சொன்னார், எல்லாத்துக்கும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 30,000 கோடி எல்லாம் யாருட்டு பணம்? உங்க பணங்க. 2 ஆண்டுகளில் திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஊழல் செய்து அந்த பணத்தை என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார் என்று ஆடியோவில் பரவலான செய்தி. இதற்கு முந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவரு கஞ்சா ஆபரேஷன் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு 2.0, 3.0, 4.0 போட்டு கஞ்சாவை கட்டுப்படுத்துன்னு சொன்னார். ஆனா ரிட்டையர் ஆக வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டே போயிட்டு. இப்போ சில பேர் போய் பல இடத்துல பேசிட்டு இருக்கிறாங்க, யார் போறான்னு தெரியும். ஊர் ஊரா ஒருத்தர் போயிட்டு இருக்கார். அவரும் போக வேண்டிய இடத்துக்கு விரைவில் போவார். எங்க போவார் நீங்களே பாத்துக்கங்க. ஏற்கனவே ஒருத்தர் போய் பத்திரமா இருக்கார். ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் ஒரு பெட்டி தூக்கிட்டு போவார். பெட்டி தூக்கிட்டு போய் ஒரு தரையில் வச்சிருவார். ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் கேட்கறாங்க, ஸ்டாலின் சாவி தொலைச்சிட்டாரு இருக்குது, ஆனா சாவி கிடைக்கல, பெட்டி திறக்கணுங்கிறாரு. சில பேர் பேசிக்கிறாங்க, பெட்டியே காணாது போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இது என்னன்னா, பெரிய திருடனை பார்த்து சின்ன திருடன் கேட்கிற கேள்வியா இருக்குது. பெரிய திருடனை பார்த்து சின்ன திருடன் கேட்கணும். ஏன்னா ஒரு கட்சி 6500 கோடி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்குது. திரு ஸ்டாலினுக்கு 656 கோடி தான் வந்திருக்குது. இவருடைய ஆதங்கம் என்ன? அவருக்கு 6500 கோடி வந்துடுது, நமக்கு ஏப்பா 656 கோடி வந்துட்டுன்னு பொறாமையில பேசிட்டு இருக்காரு. அது இனிமேல் அடிக்கடி போகும். ஏன்னா திமுகவுக்கும் இந்த மின் தடைக்கும் நிறைய நெருக்கம் உண்டு. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மின்தடை ஏற்படும், பவர் கட்டு வரும். ஏன்னா இங்க ஆட்சியாளர்கள் ஆட்சியை செய்யறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது 2011 இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான மின்வெட்டு 2005 2006 வரைக்கும், 2005 2005 ஆண்டிலிருந்து 2006 ஆண்டு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடுமையான மின்வெட்டு. அப்பொழுது மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது சவால் விட்டாங்க, நான் முதலமைச்சர் பொறுப்பேற்று 3 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மின் தடையில்லாம பாத்துக்கிறேன். 3 ஆண்டு காலத்தில் தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உற்பத்தி பெருக்கி கொடுத்தோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெளிமாநிலத்திலிருந்து மின்சாரத்தை கொள்முதல் செஞ்சு நம்முடைய மாநில மக்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மின் கட்டணத்தை உயர்த்தல, தொழிற்சாலைக்கு தேவையான மின்சாரத்தை கொடுத்தோம், விவசாயிகளுக்கு தேவையான மின்சாரத்தை கொடுத்தோம். எல்லா வகையிலும் வீடுகளுக்கு தடையில்லா மின்சாரத்தை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செயல்பாட்டை கொண்டு வந்து மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தமிழகத்துக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தொழிற்சாலைக்கு மின்வெட்டு வரும், இன்றைக்கு வீடுகளுக்கு பயன்படுத்துகின்ற கரண்டும் மின்வெட்டு வரும். இது திமுக ஆட்சியில காண்பது புதிதல்ல. ஏற்கனவே இப்படிப்பட்ட நிலைமை தான். ஏதோ துரதிருஷ்டவசமா திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரு. இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய நிலையில நாம் இருக்கின்றோம். இந்த நிலை விரைவிலேயே மாறும். தடையில்லா மின்சாரம் மக்களுக்கு கிடைக்கும். நான் நேற்றைய தினம் மதுரையில மார்க்கெட்டுக்கு போனேன். அப்போ மளிகை கடைக்காரர், ஹோல்சேல் மளிகை கடைக்காரர் போய் மொத்த விற்பனையை மளிகை கடைக்காரர் கேட்டேன், எவ்வளவு விலை ஏறி போச்சுன்னு. எல்லா அத்தியாவசிய பொருளும் 40% ஏறி போச்சுன்னு சொல்லுவாங்க. 40% ஏறி போச்சு. ஏக தொழிலும் இல்ல, வேலையும் இல்ல, வருமானம் இல்ல, ஆனா செலவு அதிகரிச்சிட்டுது. இதுதான் திமுக ஆட்சியுடைய லட்சணம். ஆகவே மக்களை காப்பாற்ற தவறிவிட்டது. வீட்டு மக்களை சிந்தனை தான் எப்பொழுதும் ஓடுது. வீட்டு மக்களுடைய சிந்தனை தான் இன்றைய முதலமைச்சருக்கு எப்பொழுதும் நினைவிலே இருக்கிறது. நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. ஆக நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சருக்கு இந்த தேர்தலிலே தகுந்த பாடத்தை புகட்டுங்கள் என்று அன்போடு வாக்காளர் மக்களை, பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓட்ட சட்டியா இருந்தாலும் கொள்ளுக்கட்டை வெந்தால் சரி. அப்படித்தான் ஸ்டாலின் நினைக்கிறார். ஓட்ட சட்டியா இருந்தாலும் கொள்ளுக்கட்டை வெந்தால் சரி என்பதை ஆட்சி நடத்தி வரும் ஸ்டாலின் தனது குடும்ப நலனுக்காக மட்டுமே ஆட்சி செய்கின்ற காட்சியை இன்றைய தினம் பார்க்கிறோம். ஏன்னா நிதியமைச்சர் பழனி தியாகராஜன் அவர்கள் திமுகவில் நிதி அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த ஆடியோவில் சொன்னார். எல்லாத்துக்கும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதான் இங்க ஒருத்தர் சொல்றாரு, 30,000 கோடி. இதெல்லாம் யாருட்டு பணம்? உங்க பணங்க, இதெல்லாம் மக்களுடைய பணம். 30,000 கோடி 2 ஆண்டுகளில் திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஊழல் செய்து அந்த பணத்தை என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருக்கார் என்று ஆடியோவில் பரவலான செய்தி எல்லாத்துக்கும் வந்தது. இதுவரைக்கும் மறுப்பே கிடையாது. ஒரு நிதியமைச்சரே சொல்லியிருக்கிறார். அப்படின்னா எல்லா துறைகளிலும் 2 ஆண்டுகள் ஊழல் செய்துதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. வேற எதுவுமே செய்யல. கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இதுல சரியா இருந்ததுனால 30,000 கோடியை அடிச்சுட்டாங்க. போதைப் பொருள் நிறைந்த மாநிலம். நீங்க பாத்தீங்கன்னா கஞ்சா கிடைக்காத பகுதியே கிடையாது. இன்னைக்கு பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில அழகா கஞ்சா விற்கிறாங்க. சாக்லேட்ல கஞ்சா விற்கிறான், போதை மாத்திரை கொடுக்குறான், திரவ வடிவில் ஊசியில போதை செலுத்துறாங்க. இப்படி பல வகையிலையும் இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி திமுக ஆட்சியில பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தார்? இதற்கு முந்தி ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவரு கஞ்சா ஆபரேஷன் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு 2.0, 3.0, 4.0 போட்டு கஞ்சாவை கட்டுப்படுத்துன்னு சொன்னார். ஆனா ரிட்டையர் ஆக வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டே போயிட்டார். கடைசி வரைக்கும் கஞ்சாவை கட்டுப்படுத்தவே முடியல. இன்னைக்கு திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் போதைப் பொருள் கடத்தில ஈடுபட்டு அவரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது செஞ்சு விசாரணை இருக்கிறாங்க. அவர் பாரு யாரோட நீங்க இருக்காங்க பாருங்க. யாரோட இருக்காங்க? யாரோட இருக்காங்க? யாரோட இருக்கிறாங்க சொல்லுங்க சத்தமா. முதலமைச்சரோட படம் எடுத்திருக்கிறார். அடுத்து இன்னொருத்தர், இவர் யாரோட இருக்கார்?
இவர் விளையாட்டுத்துறை அமைச்சரோடு இருக்கிறார். பக்கத்தில் இருக்கார் பாருங்களா, இவர் தான் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர். இவர் நேற்றைய தினம் இவருடைய வீடு கடையெல்லாம் போய் இன்னைக்கு சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆக இன்றைக்கு திமுக கட்சி அந்த நிர்வாகிகள் தான் இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டது என்று எல்லாம் தெரிஞ்சு போச்சு. பல பேர் இன்னும் போக போறாங்க. இப்போ சில பேர் போய் பல இடத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. யார் போறான்னு தெரியும். ஊர் ஊரா ஒருத்தர் போயிட்டு இருக்கார். அவரும் போக வேண்டிய இடத்துக்கு விரைவில் போவார். எங்க போவார் நீங்களே பார்த்துங்க. ஏற்கனவே ஒருத்தர் போய் பத்திரமா இருக்கார். மதுக்கடையில ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாங்க. மதுக்கடையில 10 ரூபா வாங்கினாங்க. அந்த 10 ரூபா தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா 1 கோடி பாட்டிலுக்கு 10 கோடி, மாசத்துக்கு 300 கோடி, வருஷத்துக்கு 3600 கோடிய சரியா தாவிக்கு கப்பம் கட்டினார். அவரை திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. திரு செந்தில் பாலாஜி செயல் வீரர், அவரை சிறையில் அடைத்தான்னு சொல்றாரு. அப்ப ரெடியா இருக்குதா? திரு ஸ்டாலின் வந்து அந்த செயல் வீரர் பேசிய காட்சியை எல்இடியில் பாருங்க. எப்படி பேச
மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
பாத்தீங்களா? இவர் இப்படி பேசினாரா? திரு செந்தில் பாலாஜி அவர் பேசுறத கேளுங்க.
புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகுச்சா அது பதவி, மத்தவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மத்தவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மத்தவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் 2 லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு. புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகுச்சா அது பதவி, மத்தவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மத்தவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மத்தவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் 2 லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு.
பாத்தீங்களா, தலைவர் எப்படி பேசுறாரு, செயல் வீரர் எப்படி பேசுறாரு. இதுதான் திமுக. ஏன்னா அண்ணா திமுக இருந்து அவர் ஊழல்வாதி, திமுக போனா புனிதமாயிடுறார். ஆக திரு செந்தில் பாலாஜி 5 கட்சிக்கு போயிட்டு வந்தவர். 5 கட்சிக்கு போயிட்டு வந்த பிறகு சரியா கப்பம் கட்டுறாரு. அதனால அவரை புண்ணியவாதி ஆயிடுறாரு. 10 ரூபா பாலாஜா, அது நீங்க பேர் வச்சுட்டீங்க, அருமையான பேரு, பொருத்தமான பேரு. அதோட ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் ஒரு பெட்டி தூக்கிட்டு போவார். பெட்டி தூக்கிட்டு போய் ஒரு தரையில் வச்சிருவார். அதான் அந்த மாதிரி பெட்டி அங்கே வைங்க, நல்லா தள்ளி வைங்க. இது மாதிரி ஒரு பெட்டி தயார் பண்ணி ஒரு திட்டு கண்டா அங்கே போய் பெட்ஷீட்டை போட்டு அந்த பெட்டி வச்சிருவார். எல்லா மக்களையும் அழைச்சி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை மனுவா எழுதி இந்த பெட்டியில போடுங்க. அந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி பத்திரமா எடுத்துக்கிட்டு போய் நான் வீட்டில் வச்சு நான் முதலமைச்சரான பிறகு அந்த பூட்டை திறந்து பெட்டியை திறந்து நீ கொடுக்கின்ற மனுவை படித்து பார்த்து தீர்வு காண்றேன்னு சொன்னார். அப்படி ஏதாவது தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நான் முதலமைச்சர் அறையில் இருப்பேன், அறை திறந்தே இருக்கும், நீங்கள் நேரடியாக என்னுடைய அறையிலே வந்து உங்களுடைய குறையை சொல்லி தீர்த்துக்கலாம்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்துட்டார்.
ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் கேட்கிறாங்க, ஸ்டாலின் சாவி தொலைச்சிட்டாரு இருக்குது, இன்னும் சாவி கிடைக்கல, பெட்டி திறக்கணுங்கிறாரு. சில பேர் பேசிக்கிறாங்க, பெட்டியே காணாது போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. ஏன்னா வைரத்தையும் தங்கத்தையுமே பெட்டிக்குள்ள போட்டீங்க பூட்டு போடுறதுக்கு. எப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி மக்களுடைய எண்ணங்களை மாற்றி கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து தந்திரமாக ஏமாற்றுவதில் வல்லவர் என்று திரு ஸ்டாலின் நிரூபித்திருக்கிறார். இதற்காக அவருக்கு நோபல் பரிசை கொடுக்கலாம். மக்களை ஏமாற்றுவதிலே வல்லவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆக போட்ட பெட்டிஷன் என்னாச்சு? அது எதுவுமே இது வரைக்கும் பதிலே இல்லை. நான் பல இடத்துல சொல்லிட்டேன், இதுக்காக எந்த தீர்வு ஸ்டாலின் தீர்க்கப்படல. அதோட திரு ஸ்டாலின் பேசுறாரு, தேர்தல் பத்திரத்தில் ஊழல் நடந்து போச்சு, தேர்தல் பத்திரத்தில் ஊழல் நடந்து போச்சு. இது என்னன்னா, பெரிய திருடனை பார்த்து சின்ன திருடன் கேட்கிற கேள்வியா இருக்குது. பெரிய திருடனை பார்த்து சின்ன திருடன் கேட்கணும். ஏன்னா ஒரு கட்சி 6500 கோடி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்குது. திரு ஸ்டாலினுக்கு 656 கோடி தான் வந்திருக்குது. இவருடைய ஆதங்கம் என்ன? அவருக்கு 6500 கோடி வந்துடுது, நமக்கு ஏப்பா 656 கோடி வந்துடுதுன்னு பொறாமையில பேசிட்டு இருக்காரு திரு ஸ்டாலின் அவர்களே. நீங்களும் 656 கோடி வாங்கியிருக்கிறீங்க, இதுக்கு என்ன பதில் மக்கள் கேட்கிறாங்க. அதுலயும் இந்த 656 கோடியில 509 கோடி சூதாட்டத்திலிருந்து வந்த பணம். இதிலிருந்து வந்த பணம், சூதாட்டத்திலிருந்து வந்த பணத்தை இவர்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா கொடுத்திருக்கிறாங்க. ஆன்லைன் ரம்மி நிறுவனத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் திரு திமுகவுக்கு தேர்தல் பத்திரமா 509 கோடி கொடுத்திருக்குது. இவ்வளவு பணத்தையும் வாங்கிட்டு இவர் உத்தமரை போல அடுத்தவரை பத்தி பேசிட்டு இருக்கார். எவ்வளவு நடிப்பு பாருங்க, மக்களை எப்படி எல்லாம் ஏமாற்றுறார். அவே திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக ஆட்சி மலரத்தான் போகின்றது. இந்த 656 கோடி தேர்தல் பத்திரம் வெளிச்சத்துக்கு கொண்டாடத்தான் போறோம், விடமாட்டோம்.